ஜெய்பீம் அகாடமியின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோ பதிவு எதுக்கு அப்படின்னா, நம்மளுடைய மாணவர்களுக்காக ஒரு மோட்டிவேஷனா இருக்குன்றதுக்காக தான் வீடியோ பதிவு. இப்போ நம்மளோட மாணவர்கள் வந்து ஏற்கனவே நீங்க ஆனுவல் பிளானர் பார்த்துருப்பீங்க. நேற்றைய தினம் வந்து TNPSC வந்து அஃபிஷியலாக வந்து 2024 அந்த வருடத்திற்குண்டான ஆனுவல் பிளானரை ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ நம்ம எதிர்பார்த்து கொண்டிருந்த TNPSC Group 4 exam வந்து நவம்பர்ல விட்டு பிப்ரவரியில் எக்ஸாம் எழுதுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ என்னாச்சுன்னா, ஜனவரியில், அடுத்த வருடம் ஜனவரியில் கால்ஃபர் விட்டு ஜூன் மாதம் வந்து எக்ஸாம் நடத்துறதா வந்து அந்த அறிவிப்பை விட்டுருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 மாத கால இடைவெளிகள் இருக்கு. ஸோ ஏன் இந்த தாமதங்கள் ஏற்பட்டது அப்படின்னு நம்மளுடைய யுகத்தில் பார்க்கும்போது, இப்போ சென்னையில் சமீபத்தில் வெள்ள பாதிப்பு நடந்துச்சு. இப்போ தூத்துக்குடி, திருநெல்வேலி தென்பகுதிகளில் வெள்ள பாதிப்பு நடந்துச்சு. ஸோ அந்த மக்களை கருத்தில் கொண்டு தான் அந்த இதை வந்து தள்ளி போயிருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இருந்தாலும் முதல்ல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இருந்தாலும் சேஃபாக இருங்க. முதல்ல நம்மளோட உயிர் முக்கியம், நம்ம உடைமைகள், நம்மளுடைய சொந்த பந்தங்கள், உடன் பிறந்தவங்க எல்லாரும் முக்கியம். ஸோ அதெல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. ஓரளவுக்கு அந்த பாதிப்புகள் எல்லாமே வந்து ரிலீவ் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல தான் அவங்க அன்றாட வாழ்க்கைக்கு வர முடியும். எப்படி ஒரு மாத கால இடைவெளி அவங்க எடுத்துக்குவாங்க. அந்த சில பேருக்கு வீடுகள் இழந்திருக்கலாம், சில பொருட்கள் இழந்திருக்கலாம், ஏகப்பட்ட பாதிப்புகள். அது என்னுடைய வருத்தத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்மளுடைய மாணவர்கள் இருந்தீங்கன்னா சேஃபாக இருங்க. ஸோ ஓகே, இப்போ இந்த எக்ஸாமுக்கு வந்து இப்போ ஜனவரியில் விட போறாங்க. அடுத்தது பார்த்தோன்னா ஜூன்ல எக்ஸாம். இப்போ நம்ம இது வரைக்கும் டெஸ்ட் பேட்ச் நடத்திருந்திருப்போம். ஏதாவது ஜூலை மாதம் தான் நடத்தணும். இடையில ஒரு மாத கால இடைவெளியில அப்புறம் கொஞ்சம் அங்கங்க நிறைய டெஸ்ட்டை மிஸ் பண்ணிட்டோம். ஸோ வந்து இப்போ என்னுடைய பேட்ச்ல இருக்கிற மாணவர்கள் இப்போ நான் ஒரு 6 மாதம் வந்து டைம் சொல்லியிருக்கேன்னா அந்த 6 மாதம் தான் அவங்க இருக்கணுன்றது அவசியம் கிடையாது. இது வந்து எந்த ஒரு பொருளாதார நோக்கமும் இல்லாம ஒரு சேவை நோக்கத்துல செய்யக்கூடிய விஷயம் தான் இது. அதை தான் நான் பண்ணேன். இப்போ நம்ம குரூப்ல இணைந்துட்டீங்கன்னா நீங்க லைஃப் லாங் நீங்க எப்போ எக்ஸாம் கிளியர் பண்றீங்களோ அது வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஆறுதலா கூட ஒரு ஹெல்ப்பா உங்களுக்கு ஒரு கோச்சிங் கொடுத்துட்டே தான் இருப்போம். ஸோ இதுதான் என்னோட நோக்கம். நிறைய மாணவர்கள் வந்து ஒரு ஒரு மாத கால இடைவெளியில நம்ம பண்ண முடியாததுனால நிறைய பேர் வந்து அவங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கு முதல்ல நானும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இருந்தாலும் இந்த வீடியோ பதிவு எனக்கு ரொம்ப மன சங்கடங்கள் இருந்தது. அதுக்கு தான் அந்த வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஸோ யாருமே நம்ம குரூப்ல இருக்கிறவங்க யாரும் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. நம்ம கரெக்டாக கொண்டு போவோம். இனிமேல் பிரச்சனை இல்லை. இனிமேல் நம்ம அந்த அடுத்த எக்ஸாமுக்கு நம்ம தயாராகிறது வழி 5 மாத இடைவெளி இருக்கு. ஸோ நீங்க யாருமே எதுவும் வருத்தப்படாதீங்க. இனிமேல் உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். தைரியமா இருங்க. இப்போ இனிமே வந்து எப்படி நம்ம இந்த எக்ஸாமை கொண்டு போறோம் அப்படின்னு நம்ம கருத்து கணிப்பு கேட்டோம் நம்ம வாட்ஸ்அப் குழுவில். ஸோ நிறைய பேர் அந்த அவங்கவுங்களுக்கு உண்டான அந்த கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ நான் சொல்றேன் பாருங்க, நம்ம இது வரைக்கும் batch 1, batch 2, maths test 3 batch இருக்கும் வாட்ஸ்அப் குரூப். ஸோ சில பேர் வந்து அந்த ரெண்டு ரெண்டு குரூப்ல இருப்பீங்க.
இப்போ அவங்களும் தனித்தனியாக இண்டிவிஜுவலாக நான் தனியாக வச்சிருந்தேன். ஸோ இப்போ இனிமேல் என்ன பண்ண போறேன்னா, இப்போ பாதியிலிருந்து கண்டினியூஸ் பண்ணோம்னா பாதி விட்டுட்டு பாதி கொஞ்சம் நல்லா இருக்காது. ஸோ அதனால இந்த 5 மாத கால இடைவெளியில நம்ம புதுசாக டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போறோம். புதுசாக டெஸ்ட் எழுத போறோம். திரும்ப படிச்சதை கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நீங்க 6ல இருந்து ஒரு 8வது வரைக்கும் படிச்சு முடிச்சிருந்தா கூட திரும்ப அங்கே போறதுனால தவறு கிடையாது. நம்ம ரிவிஷன் தானே, நல்லதுதான், ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ போக போறோம். அதுக்கு வந்து சில பேர் நீங்க வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். யாரும் கோவப்பட வேணாம், ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொண்டு போயிடலாம். இப்போ என்ன மாதிரி பிளான் பண்ணிருக்குன்னா, நம்ம டெஸ்ட் இப்போ வந்து வாரம் வந்து ஒரு டெஸ்ட் எழுதிருந்தோம் ஞாயிற்றுக்கிழமை, மேக்ஸுக்குன்னு திங்கக்கிழமை சொல்லியிருந்தோம். மேக்ஸ் டெஸ்ட்ன்றது வந்து நடத்தி நடத்தி வைக்கிறேன்னு சொல்லிடுவேன் நான். ஸோ நடத்தினாதான் டெஸ்ட் வைப்பேன் நான். நடத்தாத உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறதுனால யூஸ் கிடையாது. எனக்கு என்னுடைய நோக்கம் உங்களுக்கு நடத்தி புரிய வச்சு அதுல இருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் அந்த டெஸ்ட் பேட்ச் போட்டேன். ஸோ இனிமேல் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இனிமேல் எப்படி நம்ம டெஸ்ட்டை நடத்த போறோம் அப்படின்னா, வாரம் 3 டெஸ்ட் வரும் கணக்குக்கு. அதாவது பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு டெஸ்ட், புதன்கிழமை ஒரு டெஸ்ட், இந்த மாதிரி போகலாம். இந்த ஞாயிறு ஒரு டெஸ்டா, நடுவில் இடையில ஒரு புதன்கிழமை, வியாழன் வெள்ளி சனி, அதுக்கப்புறம் ஞாயிறு ஒரு டெஸ்ட், இந்த 2 டெஸ்ட் நடக்கும். இதுல என்ன பண்ணா மேக்ஸ் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். மேக்ஸ் நடத்த நடத்த இந்த 3 டெஸ்ட் கொஸ்டின்ஸும் எல்லாருக்குமே வரும். குரூப் 1 இது பேட்ச் 1ல இருக்கிறவங்களுக்கும் வரும், 2ல இருக்கிறவங்களுக்கு வரும், மேக்ஸ் டெஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கும் வரும். மேக்ஸ் டெஸ்ட்ல இருக்கிறவங்க மேக்ஸ் மட்டும் தான் எழுதணும் கிடையாது, இந்த டெஸ்ட்டும் நீங்க எழுதலாம். அதே மாதிரி இந்த குரூப்ல இருக்கிறவங்க மேக்ஸ் டெஸ்ட் எழுதணும்னு கிடையாது, எல்லாருமே எல்லா டெஸ்ட்டும் எழுதலாம். ஏன்னா என்னோட நோக்கம் என்னன்னா கத்துக்கணுன்றதுதான். 100 ரூபாய் வாங்கிட்டு நான் ஒன்றும் பெருசா கோட்டீஸ்வரன் ஆக போறது கிடையாது. அது எதுக்குன்னா ஒரு இலவசமா செஞ்சா அது உங்களுக்கு ஒரு இது இருக்கான்றதுனால அந்த ஒரு சும்மா ஒரு இனிஷியல் அமௌண்ட் ஒரு 100 ரூபாய் அப்படின்னு தான் சொன்னேன் நான். அது ஒன்றும் பெரிய பொருளாதார நோக்கத்துல நான் அதை எதிர்பார்த்து பண்ணல. 100 ரூபாய் கட்டி ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வரும். என்னோட இந்த பணியை வந்து உங்களுக்கு முழுமையா நான் கொடுப்பேன். ஸோ அதனால பேட்ச் 1, பேட்ச் 2 மேக்ஸ் டெஸ்ட் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் டெஸ்ட் நடக்கும். இந்த 5 மாத கால இடைவெளியிலுமே எல்லாரும் மேக்ஸ் டெஸ்ட் எழுதலாம், எல்லாரும் அந்த ஃபுல் டெஸ்ட் எழுதலாம். அதே மாதிரி எல்லாரும் ஒரே டைம் எழுதலாம். நான் இனிமேல் உங்களுக்கு சின்ன சின்ன அப்டேட்ஸ் கொடுப்பேன், அதுக்கு தகுந்த மாதிரி படிச்சுட்டு வாங்க. நான் முழுசா ஷெட்யூல் போட முடியுமான்னு தெரியல. இப்போ நம்ம என்னன்னா இருக்கிற தகுந்த மாதிரி இப்போ நான் சொல்றேன், எப்படி உங்க வாட்ஸ்அப் குரூப்ல இருப்பீங்க, உங்களுக்கு நான் இது பண்றேன். இப்போ யூடியூப்ல புதுசா இப்பதான் ஃபர்ஸ்ட் பாக்குறேன், இதுல நான் ஜாயின் பண்ணி நினைக்கிறவங்க நீங்க பர்சனலா வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணிட்டு நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஜாயின் பண்ணிக்கலாம் நீங்க. எனவே யாரும் இனிமேல் பயப்பட வேண்டாம். இனிமேல் கரெக்டா தேர்வு எழுதுங்க. நீங்களும் வந்து சரியா இப்போ ஒரு 100 பேர் வந்து உங்க சஜஷனை கொடுக்குறீங்க, உங்களோட கருத்துக்களை குரூப்ல தெரிவிக்கிறீங்கன்னா அந்த 100 பேராவது தேர்வு எழுதுனாதானே எனக்கு வந்து அது பண்றதுக்கு ஒரு இன்னும் எனக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். ஏதோ ஒரு 10 பேர் 5 பேர் தான் எழுதுறீங்க, ஆனா 100 பேருமே கருத்து தெரிவிக்கிறீங்க. அது அப்படி 100 பேர் எழுதி போடும்போது எனக்கு எவ்வளவு ஒரு ஆர்வமா இருக்கும், உங்களுக்கு அந்த அந்த பணியை செய்யறது எனக்கு ஒரு ஆர்வம் இருக்கும்ல. ஸோ அதனால இனி ஒரு டெஸ்ட்டை வந்து கரெக்டா எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க, எழுதுங்க, தயவு செஞ்சு டெஸ்ட் எழுதுங்க. அது மார்க் குறைவாக இருந்தாலும் அதை பதிவு செய்யுங்க குரூப்ல. அதை ஒரு போட்டோ பிடிச்சி அந்த அந்த ஆன்சர் ஷீட்டை சென்ட் பண்ணுங்க. ஏன்னா அது பார்க்கும்போது தான் படிக்கிறாங்க, நாம இவங்களுக்கு இன்னும் செய்யணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஆர்வம் வரும். 5 பேர் 10 பேர் ஒருத்தர் 2 பேர் எழுதும்போது எனக்கு அந்த ஆர்வங்கள் குறைகிறது. இப்ப நான் உங்களை மோட்டிவேட் பண்றேன்னா அதே மாதிரி நீங்களே என்ன மோட்டிவேட் பண்ணணும். இருவருமே அது அந்த அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்ட் இருந்தாதான் இதை நம்ம கொண்டு போக முடியும். ஸோ இது வரைக்கும் நடந்து மிஸ் ஆனதுக்கு மன்னிப்பு தெரிவிச்சுக்கிறேன், நான் மன்னிச்சிருங்க. இனி வரும் காலகட்டத்தில் உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். அதே மாதிரி யாரையும் ஏமாற்றும் எண்ணமும் எனக்கு கிடையாது, யாருக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றும் எண்ணமும் எனக்கு கிடையாது. நிறைய பேர் ஒரு சில பேர் கருத்துக்கள் தெரிவிச்சாங்க. ஸோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. இதே கூட வந்து நீங்க 100 ரூபாய் வாங்கிட்டு இப்படி ஏமாத்துறீங்க அப்படின்னா, யாரெல்லாம் அப்படி நினைச்சாங்களோ அவங்களுக்கு அந்த அமௌண்ட்டை நான் ரிட்டர்ன் பண்ணி விட்டேன். 100 ரூபாய் யாரு கட்டி ஜாயின் பண்ணாலும் அவங்களுக்கு 100 ரூபாய், 200 ரூபாய் யாரு கட்டி ஜாயின் பண்ணாலும் அவங்க கேட்டவங்களுக்கெல்லாம் ரிட்டர்ன் பண்ணி விட்டேன். ஏன்னா அந்த 100 ரூபாய் வச்சு நான் ஒன்றும் பெருசா சாதிக்க போறது கிடையாது, பெரிய கோட்டீஸ்வரன் ஆக போறது கிடையாது. ஸோ அவங்க அமௌண்ட்டை அவங்க கேட்கறாங்க. அவங்களுக்கு நான் இது வரைக்கும் செஞ்ச பணி வந்து என்னோட இலவச பணியா இருந்துட்டு போட்டோம். இப்போ நான் 100 ரூபாய் கொடுத்து ஜாயின் பண்ணிருக்கேன். இவ்வளவு காலகட்டம் அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவிகளை செஞ்சிருக்கேன், டெஸ்ட் வச்சிருக்கேன், ஒரு ஐடியாஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அது என்னுடைய பணி, அது பிரச்சனை இல்லை. அவங்க 100 ரூபாய் அவங்களை ரிட்டர்ன் பண்ணிட்டேன். ஸோ அதனால இனிமே யாரும் அந்த மாதிரி இதை வச்சுக்காதீங்க, அந்த மாதிரி தாட்ல இருக்காதீங்க. நீங்க நாளைக்கு ஒரு பணியில போயிட்டு நீங்க 4 பேருக்கு நல்ல உதவிகள் செய்யணும். 100 ரூபான்றது ஒரு பெரிய தொகையை பொறுத்தது இந்த காலகட்டத்தில் இல்லை, அது ஒரு நிதி பணமா கூட நினைச்சிருக்கலாம். ஆனா அவங்க வேற விதமா தவறா எடுத்துக்கிட்டாங்க. சரி, ஓகே, அது அவங்களுடைய எண்ணங்கள், நான் எதுவும் சொல்ல விரும்பல. நீங்களும் நன்றா படிச்சு ஒரு பணிக்கு போயிட்டு நீங்க 4 பேருக்கு உதவிகரமா இருக்கணும், அதுதான் நம்மளோட நோக்கம். அதே மாதிரி இப்போ பெரிய பெரிய இன்ஸ்டியூட்ல நடத்துறாங்க, ஒரு 6 மாசம் தான் டைம் உங்களுக்கு. 1000 ரூபாய் 2000 ரூபாய் இல்லை 500 100 ரூபாய் கூட வச்சுங்க. ஒரு 6 மாத கால இடைவெளியில ஒரு பேட்ச் க்ளோஸ்டு, அடுத்த பேட்சுக்கு புதுசா ஜாயின் பண்ணணும். நம்மளுடைய இது அப்படி கிடையாது. நீங்க ஒரு டைம் 100 ரூபாய் கட்டி உள்ள வந்துட்டீங்களா, காலத்துக்கும் நீங்க எக்ஸாம் எப்போ கிளியர் பண்ற வரைக்கும் நீங்க படிக்கிறவங்க இருப்பாங்க, சில பேர் சும்மா நம்ம போலாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து தேர்ச்சி பெறதுக்கு கொஞ்சம் காலகட்டம் எடுத்துக்கணும். கடுமையா முயற்சி செஞ்சாங்கன்னா போயிடலாம் யாரா இருந்தாலும். அப்படி முயற்சியாக தான் அசால்ட்டா இருக்கிறவங்களும் காலகட்டம் எடுத்துக்கும், இல்ல அடுத்த வருஷம் நம்ம பாத்துக்கலாம் அப்படின்றாங்க. ஸோ அப்போ எப்போ இருந்தாலும் சரி, இந்த குழு வந்து எப்பயுமே இந்த வாட்ஸ்அப் குரூப் உங்களுக்கு ஓப்பன்லேயே தான் இருக்கும். அடுத்து நம்ம ஒவ்வொரு அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கும் அடுத்தடுத்த எக்ஸாமும் நம்ம தயாராகும் போது கூட உங்களுக்கு அந்த கொஸ்டின் பேப்பர் வந்துட்டே தான் இருக்கும். ஸோ இதுதான் நம்மளோட நோக்கம். 100 ரூபான்றது உங்களுக்கு 6 மாத கால இடைவெளி கிடையாது. லைஃப்லாம் உங்களுக்கு நான் அந்த கொஸ்டின்ஸ் அனுப்ப போறேன், என்னுடைய அந்த அறிவுரைகளை கொடுக்க போறேன், பணியை கொடுக்க போறேன். ஸோ அதை அப்படி எடுத்துக்கங்க. 100 ரூபாய் வாங்கிட்டாரு அப்படி ஒரு கால்குலேஷன் எல்லாம் போடுறாங்க என்னென்னமோ. சரி, ஓகே, அது அவங்களுடைய எண்ணங்களா இருக்கட்டும். நம்மளுடைய எண்ணங்கள் சரியா இருந்தா, நம்மளுடைய போற பாதைகள் சரியா இருந்தா கண்டிப்பா நம்ம சரியான இடத்துக்கு போய் சேருவோம். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்களும் அந்த நம்பிக்கையை வர வச்சுக்கோங்க. சிறப்பா படிங்க. இது வரைக்கும் படிக்கலனா கூட பரவாயில்ல, இந்த காலகட்டம், இந்த 5 மாத காலகட்டத்துல நீங்க சிறப்பா படிச்சீங்கன்னா, நேரம் ஒதுக்கி சிறப்பா படிச்சீங்கன்னா நிச்சயமாக வெற்றி பெறலாம். அதாவது பெரிய இன்ஸ்டியூட்ல இருக்கிறவங்க தான் வெற்றி பெறணும் அப்படின்னு ஒண்ணு கிடையாது. புத்தகத்தை நல்லா படிச்சு ரீகால் பண்ணா வெற்றி நமக்கு. அது யாரா இருந்தாலும் சரி. எதுக்கு டெஸ்ட்னா அந்த படிச்சது உங்களுக்கு ரீகால் ஆகுதா, நீங்க படிச்சது ஞாபகம் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த தேர்வு வைக்கிறது. வேற ஒன்றும் நம்ம தேர்வு வைக்கிற கொஸ்டின்ஸே வருமானு சொல்ல முடியாது, வரலாம், வராமல் போகலாம். இதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த தேர்வு எதுக்குன்னா படிச்சது ஞாபகம் இருக்கா, அப்ப நினைவு சக்தி நம்மளுக்கு இருக்கா, அப்ப நல்லா தான் நம்ம படிக்கிறோமா, இல்ல இன்னும் எவ்வளவு எஃபோர்ட் பண்ணணும் அப்படின்றத நம்மளுக்கு நாமளே பரிசோதிச்சு பாக்குறதுக்கு தான் அந்த தேர்வு.
இதுதான் அந்த தேர்வோட நோக்கம். அதனால இது வரைக்கும் நடந்தது நடந்ததா இருக்கட்டும், முடிஞ்சு போச்சு. இந்த 5 மாத கால இடைவெளியில இரவும் பகலும் நேரம் ஒதுக்கி படிச்சோம்னா கண்டிப்பாக வெற்றி பெறலாம். இதுதான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா நம்ம 5 மாசம் 5 மாசம் 5 மாசம் சிறப்பான மாசம். இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் உட்காந்து படிக்கிறேன் அப்படின்றவங்க கூட கண்டிப்பா கிளியர் பண்ண முடியும். இதுதான் அந்த 5 மாச கால இடைவெளி. 5 மாசம் கண்டிப்பா படிக்கலாம். கரெக்டா படிச்சு ஃபாலோ பண்ணி தேர்வு எழுதி ரீகால் பண்ணி கரெக்ஷன் பண்ணி அடுத்தடுத்த தேர்வுகளை நம்மளோட இம்ப்ரூவ்மெண்ட்டை பண்ணிட்டே போனோம்னா நிச்சயமாக நம்ம வெற்றி பெறலாம். ஸோ எல்லாருமே கடுமையா முயற்சி செய்யணும், சிறப்பா முயற்சி செய்யணும், ஆர்வமா முயற்சி செய்யணும். ஆர்வமாக முயற்சி செஞ்சு அந்த மெயின் டார்கெட்டான அந்த குரூப் 4 எக்ஸாம் அணுகி அது நல்லபடியா தேர்வு எழுதி வெற்றி பெறணும். வெற்றி பெற்று எல்லாரும் பணிக்கு போகணும். பணிக்கு போயிட்டு நம்மள மாதிரி இருக்கிற ஏழை மக்களுக்கோ மாணவர்களுக்கோ உங்களால உகந்த அந்த தொண்டு செய்யணும் அப்படின்னு எல்லாத்தையும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சிறப்பாக படிங்க. கண்டிப்பா நிச்சயமா வெற்றி நம்மளை தேடி வந்து சேரும். இனிமே உங்களுக்கு வகுப்புகள் வரும். மேக்ஸ் கிளாஸ் எடுத்து கொடுப்பேன் நான். அதே மாதிரி மற்ற இலக்கண வகுப்புகள் நான் அப்பப்போ எடுத்து கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் நான் கண்டிப்பா பண்ணி கொடுக்குறேன். இது வரைக்கும் நடந்தது திரும்ப இந்த மாதிரி ஆகும்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா நிச்சயமாக இந்த முறை நம்புங்க, உங்களுக்கு நான் பண்ணி கொடுப்பேன். நம்பிக்கையோட இருக்கிறவங்க என் கூட கைகோர்த்து நில்லுங்க. கண்டிப்பா நான் அதுக்குண்டான பணியை செய்வோம், இணைந்து செய்வோம். நான் மட்டும்தான் இந்த பணியை செய்யணும், நீங்களும் இதுக்கு சப்போர்ட் பண்றீங்க, நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். இருவருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் தான் அந்த பணியை பண்ண முடியும். ஸோ அதனால எல்லாருமே ஆர்வமா கைகோர்த்து நில்லுங்க. ஒருவருக்கொருவர் உதவி செஞ்சுக்கோங்க. நம்ம மாணவர்களுக்குள்ள டிஸ்கஷன் பண்றதோ அந்த மாதிரி ஏதாவது டவுட்ஸ் கிளியர் பண்றதோ ஒருவருக்கொருவர் டிஸ்கஷன் பண்ணிக்கோங்க, பகிர்ந்துக்குங்க. கண்டிப்பா இனிமே உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம வகுப்புகளை சந்திக்கலாம். வணக்கம்.